தண்ணி விடுறதே காலையில் அரை மணி நேரம் மட்டும்தான். ஆ அதுவும் உள்ளனா என்ன பண்ணுறது? இவ்வளோ கிட்ட அடித்தடியில் வாங்கி சண்டை போட்டு அந்த ரெண்டு குடத்தை பிடிக்கணும். அதுவும் அன்னைக்கு இல்லைன்னு போச்சு. இப்போ என்ன பண்ணுறது? சமைக்கிறதுக்கு தண்ணி இல்லையே. ஏண்டே காலையில எதுக்கு நீ கத்தின்னு இருக்கேன்? ம் பொழுது போல அதுக்கு தான். இங்கே தண்ணியை கொஞ்ச நேரம் தாண்டி விடுவாங்க, தண்ணி நின்று போகுது. குடத்தை எடுத்து சீக்கிரம் வா. பொறுமையா ஆ எழுந்து சாகாசனம் வந்து கதை பேசி நிற்கேன். ஏண்டி மணி ஆறு தாண்டி ஆகுது, தண்ணி இப்போ தாண்டி விடுவாங்க. மணி ஆறு இல்லை ஆறாவது. என்னது ஆறாவதா? இப்போ தண்ணி வந்து நின்று போயிட்டு இருக்க மாட்டியே, நீ பிடிக்கலையா? லேட்டாக எழுந்தியா நீயா? பதறாத பதறாத. என்னடி இவ்வளோ இருக்க? சமைக்க சுத்தமாக தண்ணி இல்லடி. எல்லாரும் தண்ணி பிடிச்சிட்டு இருப்பாங்கடி, ஒரு குரல் கொடுக்க கூடாது. நீ பிடிச்சிட்டே இல்லையா? நான் பாட்டுன்னு பேசினேன், நீ ஏடி கல்லு மாதிரி நின்று இருக்க? ஆமா, உனக்கு முன்னாடி எழுந்த எல்லாத்தையும் தண்ணி பிடிச்சி வச்சிட்டேன். ஏண்டி எனக்கு ஒரு குரல் கொடுக்க கூடாது? நான் சீக்கிரமா இருந்தா உனக்கு குரல் கொடுத்து எழுப்புறல, தண்ணி வந்துச்சு வாடின்னு சொல்லிட்டு. ஆ இந்த மாதிரி நீ மட்டும் தண்ணி பிடிச்சிட்டு வந்து இதுல பக்கத்துல வேற கத்தின்னு கிடக்குற. நீ பாத்தியா? நீ பாத்தியா நான் தண்ணி பிடிச்சேனே? மணி ஆறாவது, தண்ணி பிடிச்சி வச்சு தானே கத்தின்னு கிடக்குற. தண்ணி நின்று போயிட்டு இருக்கோம் நேரம். லூசாக்கா லூசாக்கா, முதல் தண்ணி வந்தா தானே நிற்கிறதுக்கே. முதல் தண்ணியே வரல. இது தண்ணியே வரலையா? ஏண்டி வரல? ஒழுங்கா போய் பாத்தியா? லேட்டா எழுந்து என்ன? ஆமா, நான் தான் ஆறு மணிக்கு சாவகாசமா ஏந்து வந்து கேட்டு நிற்கேன், தண்ணி வந்துச்சா தண்ணி வந்துச்சான்னு. தண்ணி வரலையா? ஏன் வரல? இதை மோட்டர் கிட்ட ரிப்பேரான்னு பாத்தியா? என்ன சொன்னாங்க? ஏன் வரல கேட்டியா இல்லையா? நேற்று ஃபுல்லாக ஷட் டவுன். நம்ம தான் வேலைக்கு போயிட்டு நமக்கு தெரியும் ஷட் டவுனா கிட்டவுன். நேற்று ஃபுல்லாக ஷட் டவுனா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே மோட்டர் போட்டால் வந்து தண்ணி ஏறாதான், தண்ணி கரண்ட் வர ஆறு மணிக்கு தான் வந்துச்சான். இதெல்லாம் காரணம்னு சொல்லினே உட்காந்து அந்த டேங்க் பக்கத்தில். அந்த தண்ணி விடுறவன் தானே சரியானவனே கிடையாது மாமா. இதே மாதிரி தான் மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பண்ணோன்னா அவனுக்கு தூக்கம் வர மாட்டேது. இப்போ சுத்தமாக தண்ணி இல்லையே சமைக்கிறதுக்கு, எதை வச்சு சமைக்கிறது? குடிக்கிறதுக்கு ஒரு குடம் இருக்குது, அதை அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். இப்போ எனக்கும் சமைக்க தண்ணி இல்லை. அதுக்கு தான் தண்ணி வரும்போதே பிடிச்சி எல்லாத்துலையும் ஊற்றி வச்சுக்கணும். தினமும் லேட்டாக இருந்தால் ரெண்டு குடம் தான் கிடைக்கும். நான் லேட்டாக எழுந்துக்கிற சரியா? நீ தினமும் சீக்கிரமாக தானே எழுந்துப்ப. என் பிடிச்சி எல்லாத்தையும் அண்டல குண்டால ஊற்றி வைக்கிறதானே. எத்தனை மணிக்கு இருந்தாலும் அங்கே ரெண்டு குடம் தண்ணி தான் விடுவாங்க. முன்னாடியே போனால் அப்படியே அப்படியே அந்த மாதிரி கொடுத்துட்றாங்க இந்த பிடிச்சின்னு போகணும். இந்த தண்ணி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. எப்போதான் இந்த பிரச்சனை வந்து விடுதலை ஆக போக தெரியல. இப்போ என்ன பண்ணுறது சொல்ல? வேற என்ன பண்ணுறது? ஆற்றுக்கு போய் தண்ணி பிடிச்சின்னு வரணும் சமைக்கிறதுக்கு. அரை கிலோமீட்டர் நடந்து போய் தான் வரணுமா? ஆமாண்டி, ரெண்டு குடம் எடுத்துக்கோ, பிடிச்சி வந்து வச்சுக்கலாம். ஐயோ அவ்வளோ தூரத்துல இருந்து ரெண்டு குடத்துல என்ன தூங்க முடியாது. ஒரு குடமே போதும் சமைக்கிறதுக்கு மட்டும் தானே. நாளைக்கு காலைல தண்ணி வந்துடும். சேகரம் விட்டா கூட விடுவான். இப்போ சமைக்கிறதுக்கு மட்டும் தான் வேணும். வா, ஒரு குடத்தை மட்டும் எடுத்து போகலாம். அப்படி சொல்கிறேன், ரெண்டு குடத்தையும் வர முடியாதுல்ல. சரி வா போகலாம். சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரணும். வந்து ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுத்தா தான் அவர் எடுத்துன்னு போவார். காலையில் இருக்க வேலையை செய்ய முடியலன்னா இதெல்லாம் வேற நமக்கு. நடடி ஃபாஸ்ட்டாக என்னடி யோசிச்சுருக்கேன். ஒன்றும் இல்லை, அரிசி ஊற வச்சு வரலாமான்னு பார்க்குறேன். அதுக்கு கூட தண்ணி இல்லை. அப்போ நட. இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்கு அரிசி ஊற வைக்கலான்னு பார்த்தேன். தண்ணியே இல்லையா? எங்கே இந்த அரிசி நான் கழுவுறது? நாளைக்கு தான் ஊற வைக்கணும். அக்கா இது பார்க்கறதுக்கு காடு மாதிரி இருக்கே, புலி சிங்கம்லாம் இருக்குமா? ஏடி மான் வேணா இருக்கும், புலி சிங்கம்லாம் இருக்காதுடி. நீ வேற பயம் மொத்தமாக கம்முன் வா. சும்மா ஒரு டவுட் அதான் கேட்டேன். இந்த பெரிய பொண்ணு கீதா ராணிலாம் தண்ணி இல்லாம என்ன பண்றாங்க தெரியல, எப்படி சமைக்கிறாங்க? அவங்க காசு கொடுத்து கடையில கூட வாங்கிப்பாங்க, நீ வாங்கிப்பியா? அதுவும் சரிதான், காசு கொடுத்து வாங்குற ஆளுங்க தான். ம் அந்த முப்பது ரூபா இருந்தால் நமக்கு ஒரு நாளைக்கு காய்கறி செலவாகும். நம்ம நடந்து வந்து தூரத்துக்கு. அவங்க காசு கொடுத்து கடையில் வாங்கிப்பாங்க. அவங்க முப்பது ரூபா ஒரு காசே கிடையாது. அவங்க வீட்டுக்காரங்கன்னா பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வருது. அவங்க வாங்குவாங்க. நம்மளாம் வாங்க தகுமா? நம்மளாம் வயிற்ற கட்டி வாயை கட்டி தான் ஒன்று ஒன்று செய்ய வேண்டியதாக இருக்குது.
ஏக்கா நம்ம பசங்களை நல்லா படிக்க வச்சேன்னு வச்சுக்கேன், நம்ம பசங்களை இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் வேலைக்கு போவாங்க. அப்புறம் வந்து ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் ஈஸியாக வாங்குவாங்க. அப்போ வந்து நம்மளோட பண கஷ்டம் தீந்துடும்ல. ஆமாண்டி, நீயாவது ஒரு பையன் ஒரு பொண்ணு வச்சிருக்கிற, உன் பையன் படிச்சுட்டு வேலைக்கு போவான். நான் ரெண்டு பொண்ணாக வச்சிருக்கிறேன். எங்கேருந்து அதுங்களை படிக்க படிச்சு முடிச்சுட்டு எங்கள் வேலைக்கு அனுப்புறது? ஆ அதுங்க படிச்சு முடிச்சுட்டு உடனே அதுங்க எங்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குற வழியை தானே பார்க்கணும். ஏக்கா நீ ஏங்க அந்த காலத்துலேயே இருக்கிற? ஆ இந்த காலத்தில் பொம்பளை பசங்களாம் நல்லா படிச்சுட்டு எல்லா வேலையுமே செய்துங்க. அதுங்க நல்லா படிக்க வைக்க வேண்டிய வேலை மட்டும்தான் நம்மளுது, மற்றதான் அதுங்களே பார்த்துக்குங்க. நீ வந்து அந்த காலத்து மாதிரி பட் படிச்சு முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்காத. ஏண்டி காலம் கெட்டு போய் கிடக்குதடி, அதுங்க எங்கடி வேலைக்கு அனுப்புறது? தனியாக எங்கன்னா அனுப்பினாலே பயமா இருக்குது. இந்த மாதிரி பயந்துனே இருந்தால் நம்மளோட தலையெழுத்துல எப்படி மாறுது? டிவியில் செய்தியை பார்க்கறதுக்கே பயமா இருக்குதுடி. ஆ இங்கே அந்த அந்த பொண்ணை கொண்டுட்டாங்க, இந்த பொண்ணை கொண்டுட்டாங்க, வசத்தை கொடுத்துட்டாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அதனால செய்தி பார்க்கறதுக்கே பயந்து போய் ஒரு வாரமாக செய்தியே பார்க்கறதில்ல. திகில் படத்தை விட ரொம்ப மோசமானமா இருக்குடி செய்தி கேட்கறதுக்கு. இப்போலாம் வந்து ஃபோன் இருக்குது, டிவிலாம் இருக்குது, அதனால அங்கங்கே என்னென்ன நடக்குதுன்னு தெரியுது. இதுக்கு முன்னாடி நடந்தாக்கா இருந்திருக்கும். அதான் அதுக்கு அப்போல்லாம் வந்து தெரியல. மீடியான்னு சொல்லுவாங்க பார்த்தியா, இந்த டிவி ஃபோன்லாம் அதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. ஆனால் நடந்துதான் இருந்திருக்கு. அம்மா நீ சொல்கிறதும் சரி தாண்டி, அப்பத்துலேருந்து அந்த குடும்பம் நடக்குது போல இருக்கு. பொம்பளை பசங்களை வந்து எப்படி நம்ம வந்து அடக்கொடக்கமாக இருக்கணும், இந்த மாதிரி தான் பெரியவங்க கிட்ட பேசணும், மற்றவங்க கிட்ட இப்படி மரியாதை கொடுத்து பேசணும், இப்படி தான் நடந்துக்கணும், மற்ற உயிருங்களும் நம்ம மாதிரி தான் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறோமோ அதே மாதிரி ஆம்பளை பசங்களுக்கும் சொல்லி கொடுத்து மதிக்கணும், வளர்க்கணும்டி. பொம்பளை பசங்களுக்குலாம் மரியாதை கொடுக்கணும், அவங்க நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பளை பசங்களும் சொல்லி கொடுத்து வள வளர்த்தோன்னு வச்சுக்கேன். இந்த மாதிரி பொம்பளை பசங்களுக்கு எதிரான இந்த எந்த ஒரு வன்முறையுமே நடக்காது. ஆமாக்கா, பெற்றவங்க தான் எல்லாமே சொல்லி திறந்து வளர்க்கணும். சமுதாயத்துக்கும் பங்கு இருக்குல்லடி. நம்ம பேசினாக்கா ஆக போகுது. நம்ம வீட்டு பசங்களை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும், அதுங்களுக்கு கொஞ்சம் தைரியமாக சொல்லி கொடுக்கணும். என் வீட்டு பசங்க ரெண்டும் தைரியமாக தான் இருக்குது, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் நான் தான் கொஞ்சம் பயந்துன்னு இருக்கேன். அவளுங்க விட்டேன்னு வச்சுக்கேன் உலகத்தையே சுற்றிட்டு வந்துருவாளுங்க. எனக்கு தான் பயமாக இருக்குது. அந்த பெத்த மன பித்து பிள்ளை மன கல்லுன்னு பாரு, அந்த மாதிரி அதுங்க எங்கன்னா தனியாக வெளியில் ஒன்றா நான் தான் பயந்துன்னு இருக்கேன். நம்மளும் அவங்க கூட துணையாக எவ்வளோ நாளைக்கு சுற்ற முடியும்? அவங்களும் தனியாக போயிட்டு வரதுக்கு கற்றுக்க கொடு. இப்போ கூட காலேஜில் வந்து ஒரு வாரம் டூர் கூட்டின்னு போகிறாங்களாம் கேரளாக்கு. காசு கொடுமா போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்பா என்ன சொன்னார், காசு தரேன் சரி போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் எனக்கு தான் பயமாக இருக்குது. ஒரு வாரம் ரெண்டு பேரையும் விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன் சொல்லு? அப்புறம் அங்கே என்ன ஆச்சோ ஏதாச்சோ நான் சொல்லிட்டு நான் தான் பயந்து உட்காந்துருக்கணும். அதனால ஒன்றும் டூர் வேணா ஒன்றும் வேணா சொல்லிட்டேன். அழுதுன்னு முறுக்கின்னு உட்காந்துருந்தாலுங்க. அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன தோணுச்சு தெரியல, சமாதானம் ஆயிட்டாங்க. நீ வந்து பசங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போவேணான்னு சொன்னியா, இல்லை காசு செலவாயிடும் சொல்லிட்டு போவேணான்னு சொன்னியா? ஏன்னா முப்பது ரூபா கொடுத்து தண்ணி கேன் வாங்காததுக்கு இது இல்லாமல் அந்த ஆற்றுக்கு போய் தண்ணி பிடிக்கலாம் சொல்லிட்டு குடத்தை தூக்கின்னு நடந்து போயின்னு இருக்கோம். நீ எப்படி அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்து டூருக்கு அனுப்ப அதான் கேட்குறேன். என் டூருக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் ரூபாய் கேட்கல, ரெண்டாயிரம் ரூபாய் தான் கேட்டாங்கடியே. ஓ ரெண்டாயிரம் ரூபாய் தானே, அப்போ அனுப்பி விட வேண்டியதானே? ரெண்டாயிரம் ரூபாய் பெரிய காசு தானே. காசு ஒரு விஷயமா இருந்தாலும் அதுங்களை தனியாக அனுப்புறதுக்கு எனக்கு பயமா இருக்குடி. இதே மாதிரி பயந்து பயந்து இருந்தா அந்த பொம்பளை பசங்களாம் எங்கேருந்து சாதிக்க போதுங்கன்னு தெரியல. படிக்கிற வரைக்கும் தான் பசங்களும் ஜாலியாக இருக்க முடியும். ஏன்னா நம்ம பார்த்துப்போம் எல்லாத்தையும் ஒரு தெம்புல இருப்பாங்க. கல்யாணம் காட்சி நாய் பற்றி வச்சுக்க, குழந்தை குட்டி புருஷன் மாமனார் மாமியார் இப்படி சொல்லிட்டு அந்த பசங்க அந்த உலகத்தை ரசிக்க முடியாது, எங்கே டூருக்கும் போக முடியாது. போனால் அந்த எல்லாத்தையும் தூக்கி இழுத்துக்கு தான் போகணும். உனக்கே அதெல்லாம் புரிய மாட்டேதே. புரியுதுடி, எல்லாம் புரியுதுடி. இருந்தாலும் என்னடி பண்ணுறது? காலேஜில் கூட்டின்னு போன டூருக்கும் நீ அனுப்பல, நீயாவது எங்கேயாவது கூட்டின்னு போ, நீயாவது எங்கேயாவது கூட்டின்னு போறியா? நீ எங்கேயும் கூட்டின்னு போக மாட்டேங்கிற. மீறி போனால் திருப்பதி அந்த கோயில் குளம் எங்கேயாவது கூட்டின்னு போவ, அவ்வளோதான். சரி சரி, நம்ம வேணா ஊட்டி கொடைக்கானலுக்கு போகலாம். இந்த வாட்டி எக்ஸாம் லீவ் விட்டோம், போயிட்டு வரலாம். நீ வருஷம் வருஷம் சொல்லியிருந்தா இருக்கிற, பார்க்கலாம் இந்த வருஷமாவது கூட்டின்னு போறியானே. போலாடி, ட்ரெயினுக்கு புக் பண்ணுங்கடி. அப்படியே சொல்கிறேன், புக் பண்ணிட்டு வேண்டியதா போ. சரி சரி மணி ஆச்சு, சீக்கிரம் வா, தண்ணி எடுத்துன்னு போகணும். போய் சமைச்சு கொடுத்தா அவங்க காலேஜ் கிளம்புவாங்க. ம் நல்லா ஃபஸ்ட்டு நட.
வானோ ரெண்டாச்சி பூமி துண்டாச்சி.
அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா அண்ணல் மழடா. நாலு மணி உட்காந்து என்ன வேடிக்கை பார்த்துனுக்கா, வா ஆடலாம்.
என்னை கல்லெல்லாம் வேற பாச பிடிச்சி போயிருக்குடி, வழுக்கி விழ போறீங்க பாத்து. அதெல்லாம் ஒண்ணும் வழுக்காது, ஏந்துவ. ஏண்டி நம்ம எடுத்து இந்த குடத்துல ஆளை காணோண்டி.
அது எப்போ தண்ணியில் அடிச்சுன்னு போச்சு, நீ பார்க்கலையா?
ஐயோ எப்படி அடிச்சுன்னு போச்சு?
நாங்கள் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கும் போதே அது அடிச்சுன்னு போயிடுச்சு.
எருமை குடம் போயிடுச்சு, இப்ப எப்படி தண்ணி பிடிச்சின்னு போறதே?
நம்ம என்ன தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்தா?
ஆ இந்த ஒரு நாளுக்காக ஒரு மாசம் ஃபுல்லாக காத்து நிற்க வேண்டியதாக இருக்குது. எப்போ ஷடன் வரும், அன்னைக்கு மறுநாள் குழாய் தண்ணி வராது, அந்த சாக்கு வச்சு இங்கே ஆற்றுல வந்து ஆட்டம் போட்டு போலான்னு ஒரு மாசம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ தண்ணி பிடிச்சின்னு போக போகிறான், அதுதான் இப்போ ரொம்ப முக்கியம்.
ம் அப்படி சொல்லு.
ஏண்டி நூற்றி ஐம்பது ரூபா குடம் போச்சேடி?
போனால் போட்டோம் விடு, வேறு வாங்கிக்கலாம். வீட்டில் இருக்கிற புடவை மழை மாமியார் புடவைலாம் இருக்குது, தூக்கி போட்டோன்னா ஒரு குடம் தருவாங்க, நான் வாங்கிடுவேன்.
என் வீட்டுக்காரோட பேண்ட் சட்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு நான் கூட வாங்கி போகிறேன் புதுசு. என்ன பெரிய கஷ்டம் மாதிரி யோசிச்சு எனக்கு போகிறோன்னு குடம் போச்சே. விண்ணோடு மேல சத்தம் என்ன,
மண்ணோடு சின்ன தூரல் என்ன,
எங்கே நீ போனாயோ இப்போது வந்தாயே,
நீ வரும்போது
நான் நனைவேனா. மழையே வரல, மழை சாங்கு. இப்போ வந்து இந்த பாட்டு பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். ஆத்தங்கர மரமே அதில் உறங்கும் கிளியே ஆலமர கிளையே, இந்த பாட்டு பண்ணாதான் கரெக்டாக இருக்கும்.
ஏதோ ஒன்று பாடு. ஆக மாத்திரம் நாங்கள் ஆட்டத்தை பாட மாட்டோம். பாடு பாடு.
பருத்தி தாவி வந்து தந்திடும் அந்த முகம்மா, தாவணிக்கு வந்த ஒரு நந்த மனமா, ஓட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது. ஆத்தங்கர மரமே.
அதில் உறங்க கிளியே.
ஏக்கா இங்க பாத்தி ஆட்டத்தை, என்னடி இது கூத்து?
யாரு கோமதி அக்கா ராதிகா அக்கா வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
காலையில பனி பெய்யுது, ஜிலு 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 இருந்து எப்படி தண்ணியில ஆட்டம் போட்டுருக்காங்க பத்தியா ரெண்டு பேரும்.
வெளியில தான் குளிருது, தண்ணியில் வந்து நின்று பாரு எப்படி சூடாக இருக்குன்னு தெரியும்.
ஏன் ராணி நீ போய் ஆட்டம் போடலையா உட்காந்துருக்கா? ஏக்கா கல்லெல்லாம் கொஞ்சம் பா வழுக்குது, பாசியா இருக்குது, அதான் பயந்து உட்காந்துருக்கேன். நானும் உங்க மாதிரி சுடிதாரு பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு வந்து ஆடிக்கலாம். புடவை கட்டின்னு தண்ணியில் ஈரமாச்சுன்னு ஆட முடியாது, அதை உட்காந்து வேடிக்கை பார்த்துருக்கேன். காலையில் இது ஒரு வேலைன்னு பார்த்துருக்கீங்களா? என் வீட்டில் உங்களுக்கு வேலை வெட்டி கிடையாதா? காலையில் சோத்தாக்கி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், புருஷனை வேலைக்கு அனுப்பணும், அதெல்லாம் கிடையாதா? தண்ணியில் ஆடி நிற்கிங்க.
நல்லா அப்படி தான் கேளுக்க. அந்த நாலு முடி கொஞ்சமாக அறிவு இருக்குதா இல்லையான்னு தெரியல. காலையில் இருக்கிற வேலையை விட்டுட்டு வந்து நின்று ஆடின்னு கிடக்குது.
நீங்கள் தாண்டி ஆடி நிற்கிறீங்க. தண்ணி பிடிக்க அந்த குடத்தெல்லாம் தண்ணியில் விட்டுட்டீங்க, அது பாட்டு அடிச்சுன்னு போயிடுச்சு. வெளியில தண்ணி பிடிச்சின்னு போகிறதே? குடத்தையும் அந்த விட்டுட்டீங்களா? குடமா போயிடுச்சா? ஆமாக்கா, இவளுங்க ஆடு நாட்டத்தில் அதை எட்டு உடச்சிட்டு இருக்காங்க, அது கூட பார்க்கல. இவளுங்க வாயை பார்த்து வந்திருக்கேன். குடம் மூணு குடம் அடிச்சுன்னு போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். இப்போ வீட்டுக்கு எப்படி தண்ணி எடுத்துன்னு போவீங்க?
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? வீட்டுக்கு போனோமா ஆற்றுல தண்ணியே போல, தண்ணியெல்லாம் தீர்ந்து போச்சு போல இருக்குது. சூரியன் வளர்த்து இழுத்துக்கு அடிக்கிற வெயிலுக்கு ஆற்று தண்ணி போல கடையில் காசு கொடுத்து வாங்கி வாங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டுக்காரர் போய் வாங்கி போறாரு.
ஆமா, என் வீட்டுக்காரன் சொன்னா அப்படியே நம்பிடுவார், அவரும் போய் வாங்கி வந்துருவாரு, பிரச்சனை கிடையாது. அதை வச்சு சமையல் செஞ்சிட வேண்டியதுதான். திமிர பாத்தியாக்கா இது உங்களுக்கு? அதுக்கு கம்முன்னு அந்த கடையிலே காசு கொடுத்து வாங்கிட்டு வேண்டியதான் தண்ணியை. இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க காலையில? இதை சாக்க வச்சு தான் வந்து ஆத்திர ஆட்டம் போட முடியும், அதுக்கு தான் வந்தோம். உடனே ஆத்திர அடிச்சுன்னு போனதும் நல்ல விஷயம் தான். ஆமா, இல்லைன்னா அதோட சம்மந்தம் போனோம் இங்கேருந்து. நல்லா குடும்பத்துக்கு குத்து விளக்குங்க தாண்டி. தள்ளுங்கடி, தண்ணி எடுத்துன்னு போகிறோம், எங்களுக்கு டைம் ஆகுது.
ம் ம் இருக்க இடத்துல பிடிச்சின்னு போ.
என்ன ஆட்டம் போகிறாளுங்க பாரு. ஏக்கா நீ என்ன அவங்க ஆட்டத்தை பார்த்து அந்த குடத்தை எடு, அந்த குடத்தை கூட பிடிச்சி தரேன். ஆ இந்தரி இந்தரி. ஏன்டா குடத்தை ஒரு வாட்டி கழுவிட்டு போடு தண்ணியை. ஆ கழுவிட்டேன் கழுவிட்டேன். இந்த குடத்தை வாங்கு. ம் கொடு கொடு.
அக்கா என் மாமியார் வேற என்ன கத்த ஆரம்பிச்சிருக்கோம், வா சீக்கிரம் போலாம். போய் முதல்ல அதை காப்பி போட்டு தரணும். அரிசி ஊற வச்சிருந்தா கூட அவளை கழுவி போட்டுருக்கலாம். போய் தான் ஊற வைக்கணும். என்னத்த பண்ண போறேன்னு தெரியல. அவருக்கு வேற டைம் ஆயிடும். ஏழரை மணிக்கெல்லாம் சாப்பாடு கட்டி கொடுக்கணும் ஒரு கையில. ஏண்டி நீங்களா வரலையா?
அக்கா நாங்களாம் கொஞ்ச நேரம் கழிச்சு வரோம்.
அக்கா அவங்க எப்படின்னா வந்துட்டு போறாங்க, நீ வாய. போற போக்குல அப்படியே வீட்டுல போட்டு கொடுத்துட்டு போயிடாதீங்க. ஆமா அவங்க ஆத்துல தண்ணி பிடிக்காம ஆட்டம் போட்டு கலங்க சொல்லிட்டு போயிடாதீங்க. மெயினா ராதிகா கிட்ட தான் சொல்றேன், கேக்குதா காதே? நேரா உங்க வீட்டுக்கு தானே போறேன். போய் உன்னை உங்க வீட்டுக்காரன்ட்ட போட்டு கொடுக்குறா இல்லையான்னு பாரு. ஏண்டி சீக்கிரம் வந்து காலையில வீட்டுல இருக்க வேலை வெட்டிய பாருங்கடி. ஆனது போதும். வீட்டுல போய் நேரா போட்டு கொடுத்துருங்களோ? கோமதி அக்கா இருக்கு பத்தியா, அது இருக்க வரைக்கும் போட்டு தராது. ராதிகா அக்கா சொன்னாலும் இழுத்துன்னு போயிடாது. ஆமா கோமதி அக்கா வந்து ஒரு பக்கம் சேர்த்துக்கலாம். ராதிகா தான் கொஞ்சம் டேஞ்சரஸ் பல்லம். ம் நான் பாரு. ஆத்தங்கர மரமே அதில் உறங்க கிளியே.
ஏம்மா கீழே மீன் வர போகுது போல இருக்குது, கிச்சு கிச்சுன்னு கடிச்சிட்டு போகுது காலை.
ஏண்டி மீனா பாம்பான்னு சரியா பாருடி.
அச்சோ.
ஏய் மீன் தாண்டி குட்டி குட்டி மீன் போது பாரு.